காதலியுடன் ஏற்பட்ட முரண்பாடு காரணமாக புலம்பெயர்ந்து பிரான்சில் வசித்து வரும் கிளிநொச்சியைச் சேர்ந்த இளைஞன் ஒருவன் தன் உயிரை மாய்த்துக் கொண்டுள்ள சம்பவம் இடம்பெற்றுள்ளது. எவ்வாறெனில், பிரான்சில் கிளிநொச்சி இளைஞன் காதலியுடன் ஏற்பட்ட மனஸ்தாபத்தால் உயிரை மாய்த்துக் கொண்டுள்ளார். குறித்த சம்பவத்தில் கிளிநொச்சி ருத்ரபுரத்தை சேர்ந்த இளைஞரே உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. 4 வருடங்களுக்கு முன்னர் கிளிநொச்சி ருத்ரபுரம் பகுதியைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர் பிரான்ஸ் நாட்டிற்கு புலம்பெயர்ந்துள்ளார். இளைஞரின் குடும்பம் யுத்தத்தினால் பாதிக்கப்பட்ட நிலையில் இளைஞனின் சகோதரன் பிரான்ஸ் நாட்டில் வாழ்ந்து வருவதாக கூறப்படுகிறது. அவரின் உதவியுடன் குறித்த இளைஞர் பிரான்ஸ் நாட்டிற்கு சென்றுள்ளார். கடந்த 2 வருடங்களுக்கு முன்னர் தரகரூடாக மலையகத்தைச் சேர்ந்த யுவதி ஒருவருக்கு திருமணம் உறுதி செய்யப்பட்டுள்ளது. இதனையடுத்து யுவதியின் தேவைகளை இளைஞர் பூர்த்தி செய்ய சுமார் 1,80,00,000 ரூபாய் பணத்தை அனுப்பியதாக கூறப்படுகிறது. இளைஞன் அனுப்பிய பணத்தில் தனது சகோதரியின் திருமணத்தையும் யுவதி சிறப்பாக செய்து முடித்ததுடன் இந்தியாவிற்கு குடும்பத்துடன் சுற்றுலா சென்றும் வந்துள்ளார். இந்த நிலையில் கடந்த 23ஆம் தேதியன்று இளைஞரும் யுவதியும் வீடியோ காலில் பேசிக் கொண்டிருக்கையில் ஏற்பட்ட கருத்து முரண்பாடு காரணமாக யுவதியின் கண்முன் இளைஞர் விபரீத முடிவெடுத்து உயிரிழந்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்த முடிவு அவரது குடும்பத்தினரிடையே அதிர்ச்சியையும் சோகத்தையும் ஏற்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.